இன்றைக்கி கைகளை நகர்த்தக்கூட முடியாத சிரமமான சூழலோடு ஃப்ரோசன் ஷோல்டர்னு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோடு நிறைய பேர் வரதை பார்க்கணும். தோள்பட்டை வலி நமக்கு ஏற்படுவதற்கு 5 பெரிய காரணங்கள் இருக்குது. தோள்பட்டையை உடலோடு கட்டி இணைத்து வைத்திருக்கக்கூடிய தசைகள்ல இருக்கக்கூடிய பாதிப்பு. இன்றைக்கு தோள்பட்டை வலியோடு வருபவர்கள் 3 பெரிய காரணத்தோடு வருவதைத்தான் நான் பார்க்கிறேன். ஒன்று, கடுமையான சர்க்கரை நோய் அல்லது கட்டுப்பாடற்று இருக்கக்கூடிய. இன்றைக்கு தோள்பட்டை நோய்கள் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு கைகளை நகர்த்தக்கூட முடியாத சிரமமான சூழலோடு ஃப்ரோசன் ஷோல்டர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோடு நிறைய பேர் வரதை பார்க்கிறோம். தோள்பட்டை வலி நமக்கு ஏற்படுவதற்கு 5 பெரிய காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, தோள்பட்டையை சேர்த்து வைத்திருக்கக்கூடிய எலும்புகளால் ஏற்படுகின்ற பாதிப்பு. அதாவது நம்ம மார்பு கூடிலிருந்து தோள்பட்டையை இணைக்கக்கூடிய எலும்பு, முதுகுத்தண்டில் இருக்கக்கூடிய ஷோல்டர் பிளேடுன்னு சொல்லக்கூடிய எலும்பு, நம்மளுடைய மார்புக்கூடை மூடி இருக்கக்கூடிய எலும்புகள், அதிலிருந்து வரக்கூடிய அழுத்தம், இதெல்லாமே சேர்ந்தது தான் நம்மளுடைய தோள்பட்டை. இதில் இருக்கக்கூடிய மாற்றங்கள். இரண்டாவது, தோள்பட்டையை உடலோடு கட்டி இணைத்து வைத்திருக்கக்கூடிய தசைகளில் இருக்கக்கூடிய பாதிப்பு. மார்புக்கூடிலிருந்து போகக்கூடிய தசைகள், முதுகிலிருந்து வரக்கூடிய தசைகள், கழுத்திலிருந்து வரக்கூடிய தசைகள், உடலுடைய மார்புக்கூடு அல்லது அல்லையிலிருந்து வரக்கூடிய தசைகள், இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த தோள்பட்டையை போட்டு இப்படி இழுத்து கட்டி வச்சிருக்கு. அதில் இருக்கக்கூடிய மாற்றங்கள். மூன்றாவது மிகப்பெரிய பாதிப்பை நமக்கு உருவாக்கக்கூடியது தோள்பட்டைக்கு உள்ளே இருக்கக்கூடிய தசை நார்கள், ரொட்டேட்டர் கஃப் இன்ஜுரின்னு சம்பந்தப்பட்ட சைனோவைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பசை இருக்கக்கூடிய திரவங்களில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் மூன்றாவதாக இருக்கிறத பார்க்கிறோம். நான்கு, தோள்பட்டையுடைய தசை நார்கள் கிழிந்து போகக்கூடிய பிரச்சனை நான்காவதாக இருக்கிறத பார்க்கிறோம். ஐந்தாவது, அதை விட ரொம்ப முக்கியமானது, முடக்குவாதம் சம்பந்தப்பட்ட தொற்றுக்களால் நம்மளுடைய தோள்பட்டையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் அடுத்து இருக்கிறத பார்க்கிறோம். ஸோ இந்த 5 வகையான பிரச்சனைகள் நமக்கு தோள்பட்டை நோய் அல்லது வலி வருவதற்கு காரணமாக இருக்கிறத பார்க்கிறோம். எந்த வகையான சிரமமாக இருந்தாலும் இன்றைக்கு தோள்பட்டை வலியோடு வருபவர்கள் 3 பெரிய காரணத்தோடு வருவதைத்தான் நான் பார்க்கிறேன். ஒன்று, கடுமையான சர்க்கரை நோய் அல்லது கட்டுப்பாடற்று இருக்கக்கூடிய சர்க்கரையினால் ஏற்படுகின்ற தோள்பட்டை வலி. இரண்டு, நேரடியாகவோ மறைமுகமாகவோ காயங்களால் ஏற்படுகின்ற தோள்பட்டை வலி. மூன்று, நான் சொன்ன மாதிரி முடக்குவாதம் சம்பந்தப்பட்ட காரணிகளால் ஏற்படுகின்ற தொற்று, அதனால் ஏற்படுகின்ற வலின்னு சொல்லி 3 வகையான நோயாளிகள் வரதை பார்க்கிறேன். இதுல இந்த தசைநார் கிழிந்திருக்கக்கூடிய வலிகளும் முடக்குவாதத்தால் ஏற்படுகின்ற வலிகளும் கொஞ்சம் சிரமப்பட்டு குணப்படுத்தக்கூடிய வலிகளாக இருக்கிறத பார்க்கிறேன். ஆனால் சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற இந்த வலியை பொறுத்தவரையிலும் மிக அழகான தீர்வை நாம் வழங்கிவிடவே முடியும், சீக்கிரமாகவே குணப்படுத்திவிட முடியும். முதியார் கூந்தல், உளுந்து, குறுந்தொட்டி, பூண்டு, சித்தரத்தை, சுக்கு, 6 6 பொருட்கள் தான். இவை அனைத்தையுமே ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து அதை 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு எடுத்துக்கொள்ளும் போது மிகப்பெரிய அளவில் உடல் பலமடைவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். கார்பல் டனல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை, CTSன்னு சொல்லுவாங்க. நம்முடைய கழுத்தில் இருக்கக்கூடிய நரம்புகளும் சரி, நம்ம கைகளுக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்களும் சரி, நம்மளுடைய மணிக்கட்டுகள்ல இருக்கக்கூடிய இரண்டு மிக சுலபமான ஓட்டை வழியாக தான் கைகளுக்கு பரவறதை நம்ம பார்க்கிறோம். நம்ம செய்யக்கூடிய வேலை நேரடியாக அல்லது மறைமுகமாக ஏற்படுகின்ற வலிகள், கழுத்தில் இருக்கக்கூடிய நரம்புகளுடைய பாதிப்பு, இந்த ஐடி துறையில் அதிகமாக மவுஸ் வைத்து வேலை பார்க்கக்கூடியவர்கள 100ல் ஒரு 50% பேருக்காவது, மெக்கானிக் துறையில் இந்த கை மூட்டுகளுடைய இயக்கத்தை மட்டும் அதிகமாக செய்யக்கூடியவர்கள் யார் இருக்காங்களோ அவர்கள் அனைவருக்குமே அந்த சின்ன ஓட்டையானது சுருக்கமடைய ஆரம்பித்து அது நரம்புகளிலும் இரத்த குழாய்களிலும் ஒரு கடுமையான அழுத்தத்தை உருவாக்குறதை நம்ம பார்க்குறோம் பாருங்க. அதுக்கு தான் கார்பல் டனல் சிண்ட்ரோம்னு பேரு. இன்றைக்கு அந்த கார்பல் டனல் சிண்ட்ரோம் ஏற்படும் போது 100ல் 60% பேருக்கு அறுவை சிகிச்சை பரிந்துரைக்கப்படுறதை பார்க்கிறோம். ஆனா அறுவை சிகிச்சை செய்த பிறகு கூட சொல்ல முடியாத அளவுக்கு வலிகளும் வேதனைகளும் விரட்டி அடிக்கிறதுன்னு சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஏற்படுகின்ற வலிகளை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் இந்த தோள்பட்டை வலி நீக்க கஷாயம் ஒரு மிகப்பெரிய மருந்துன்னு சொல்லலாம். கழுத்து எலும்புகளுடைய தேய்ப்பாடு இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனை, சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ். இந்த கோவிட் வந்தாலும் வந்தது, குழந்தையிலிருந்து 100 வயசு இருக்க தாத்தா வரையிலும் இன்னைக்கு செய்யக்கூடிய வேலை என்ன தெரியுமா? இந்த மொபைலை எப்படி வச்சு பார்த்துட்டு இருக்கிறது. இன்னும் நிறைய பேர் மொபைலை இப்படி வச்சு கையில் இப்படி தள்ளி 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 கை கட்டவரலே குட்டையாயிருச்சுங்கிற அளவுக்கு மொபைலோட யூசேஜ். கொஞ்சம் வசதி இருக்கவங்க டேபு, இன்னும் கொஞ்சம் வசதி இருக்கவங்க மொத்த டிவிலேயே 24 மணி நேரமும் டிவி பார்க்குற பழக்கம். ஒரு 90 வயது இருக்கக்கூடிய ஒரு தாத்தா கடுமையான கழுத்து வலியோடு வந்திருந்தார். நான் கூட பயந்துட்டேன், ஐயோ வயசாச்சு, எலும்புகளுடைய தேய்மானம் அதிகமாயிடுச்சு போல இருக்கே என்னவோ அப்படின்னு பயந்துட்டு எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்த்தா எதுவுமே இல்லை, நார்மல். அப்புறம் உட்கார வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க காலையிலேருந்து இரவு வரையிலும் கேட்டால் அவர் சொல்லலை, அவங்க வீட்டுக்காரம்மா சொன்னாங்க, அழகாக அந்த பாட்டி சொன்னாங்க, சார் மொபைல் அவர் தூங்கும்போது மட்டும் டாய்லெட் போகும்போது மட்டும்தான் சார் வெளியில் வச்சுட்டு போகிறாரு, மற்ற நேரம் அவரோட மொபைல் அவரோட கையில் இருக்குது சார், சார்ஜ் தீர்ந்து போச்சுன்னா சார்ஜ் போட்டு அந்த மொபைலை யூஸ் பண்ணுறாரு சார். எவ்வளவு மோசமான விளைவு பாருங்க. கழுத்துகளில் சொல்ல முடியாத அளவுக்கு வலி. வயதானாலும் எலும்புகள் பலமாக இருந்தாலும் துரதிருஷ்டவசமாக வாழ்வியல் முறை மாற்றத்தால் அந்த தாத்தாவுக்கு கடுமையான வலி.
ஸோ இன்றைக்கு இந்த தாத்தா மட்டும் இல்லை, இன்றைக்கு இந்த மாதிரி குழந்தைகள், ஆஃபீஸ்க்கு போகக்கூடியவங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சரில் இருக்கக்கூடியவர்களில் 100ல் 60% பேருக்கு கழுத்து வலி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆஃபீஸ்லேயாவது நம்ம நல்லா அப்படி உட்கார்றதுக்கு ஒரு சேர் போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டில் நம்ம என்ன பண்ணுறோம்? கட்டிலில் உட்கார்றோம், சோஃபாவில் உட்கார்றோம், தரையில் உட்கார்றோம், எங்கெங்கே நமக்கு வசதியோ அங்கங்கெல்லாம் உட்காந்து நம்ம பண்ண ஆரம்பிக்கிறோம். அந்த மாதிரி பண்ண ஆரம்பிக்கும் போது நமக்கு என்ன ஆகும்? கொஞ்சம் கொஞ்சமாக உடல் பாதிப்படைய ஆரம்பித்து கடைசியில் நமக்கு கழுத்து வலி, தீராத கழுத்து வலியில் வந்து முடிந்து விடுறதை நம்ம பார்க்கணும். அப்போ அது சம்பந்தப்பட்ட பிரச்சனையை எப்படி நம்ம குணமாக்குறது, கழுத்தை எப்படி பலப்படுத்துறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு தோள்பட்டை வலி கஷாயம் அதற்கு ஒரு மிகப்பெரிய மருந்து, சந்தேகமே இல்லை. என்னோட அனுபவத்தில் கடுமையான தோள்பட்டை வலியில் வந்து அறுவை சிகிச்சை செய்த பிறகு கூட எனக்கு வந்து கழுத்து வலி தீரவில்லைன்னு வரக்கூடியவர்கள் கூட இந்த கஷாயத்தை ஒரு 100 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா அந்த வலியுடைய தீவிரம் குறைந்து விட்டது, முதலுதவி சிகிச்சையில எக்ஸலண்டா எனக்கு உதவி பண்ணுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. மலேசியாலேருந்து ஒரு அம்மா கால் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்விக்கல் லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ், ஏற்கனவே லம்பாரில் 2 முறை சர்ஜரி பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே பண்ணுறதுக்கு அவங்களுக்கு விருப்பமே இல்லை. ரொம்ப ஃபோனில் கிட்டத்தட்ட 20 நிமிடம் கதறி கதறி அழுதாங்க. அந்த வலிகளை பற்றி சொல்ல முடியவில்லை. சிங்கிள் மதர், ஒரே தாய், அவங்க வேலைக்கு போய் தான் 2 குழந்தைகளை பார்க்கணும், என்ன பண்ணுறதுன்னே அவங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு என்னிடத்தில் பகிர்ந்து கொண்டார்கள். இப்போ அவர்களுக்கு இந்த ஒரு கஷாயத்தை தான் நான் கொடுத்தேன். நீங்கள் இந்த மூலப்பொருட்களை வாங்குங்க, வீட்டில் கஷாயம் பண்ணுங்க, தேவைன்னா பால் கஷாயமாக செய்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். முதியார் கூந்தல், உளுந்து, குறுந்தொட்டி, பூண்டு, சித்தரத்தை, சுக்கு, 6 பொருட்கள் ரொம்ப சுலபமாக பண்ணுங்கம்மா அப்படின்னு. ஒவ்வொரு மாதமாக என்னை கூப்பிட்டு சொல்லுவாங்க, எனக்கு இங்கே இருக்கக்கூடிய வலி குறைந்திருக்கிறது, கைகளோட இயக்கம் மேம்பட்டு இருக்கிறது, கை மரத்து போகின்ற தன்மை மாறி இருக்கிறது, ஃபோனை இப்போ எடுத்து நான் காதில் வச்சேன்னா என்னால் வலி இல்லாமல் பேச முடியுது, ஆஃபீஸ் என்னால் போக முடியுது, கொஞ்சம் தூரம் கார் டிரைவ் பண்ணிவிட்டு என்னால் போக முடியுது, நல்ல மாற்றம் இருக்குது சார், அறுவை சிகிச்சை இல்லாமல் நான் பெட்டராக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 6 மாத காலம் இந்த கஷாயத்தை சாப்பிட்ட பிறகு வலிகளுடைய தீவிரம் கிட்டத்தட்ட 40-60% குறைந்திருக்கிறது. அட்லீஸ்ட் பீஸ்ஃபுல்லாக என்னால் வேலைக்கு போக முடியறதுக்கும் ஒரு தன்னம்பிக்கையோடு என் குழந்தைகளுக்கு நான் இருக்க காப்பாற்ற முடியும் சொல்லக்கூடிய அளவுக்கு என்னுடைய நம்பிக்கை வளர்ந்திருக்கிறது அப்படின்னு பகிர்ந்து கொண்டார்கள். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கழுத்தில் ஏற்படுகின்ற தேய்மானத்தையும் நம்மளுடைய கார்பல் டனல் சிண்ட்ரோம் சொல்லக்கூடிய மணிக்கட்டுகளில் இருக்கக்கூடிய மாற்றங்களையும், அதை விட முக்கியமாக தோள்பட்டை இறுக்க நோயின்னு சொல்லக்கூடிய சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய தோள்பட்டை வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் மாற்றக்கூடிய மிகப்பெரிய அருமருந்தாக இந்த தோள்பட்டை வலி கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும். ரொம்ப சுலபமாக வீட்டில் போட்டு நம்ம சாப்பிடலாம். அதை சாப்பிடும்போதே கொஞ்சம் பால் சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் பூண்டு இருக்குது, இதில் சுக்கு இருக்குது, இதில் உளுந்து இருக்குது. அந்த மாதிரி வரும்போது பால் கஷாயமாக செய்து சாப்பிடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் பால் பிடிக்காதோ அவங்க நேரடியாக குறுந்தொட்டியிலிருந்து உளுந்திலிருந்து சுக்கிலிருந்து ரொம்ப அழகாக செய்யக்கூடிய இந்த கஷாயத்தை சாப்பிட ஆரம்பித்தாலே கழுத்தில் ஏற்படுகின்ற தேய்மானங்கள், தோள்பட்டையில் ஏற்படுகின்ற வலிகள், மணிக்கட்டில் ஏற்படுகின்ற வலிகள், கழுத்திலிருந்து கை விரல்கள் வரை செயலிழக்க வைக்கக்கூடிய மோசமான பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தாலும் கூட வலிகளுடைய தீவிரம் படிப்படியாக குறைந்து கழுத்து, கை, தசை, நார்களுக்கு, நரம்புகளுக்கு நல்ல பலம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலையும் நாம் உணர முடியும். அந்த அளவுக்கு நமக்கு வேகமாக கழுத்து முதுகுத்தண்டு சம்பந்தப்பட்டதிலிருந்து கழுத்திலிருந்து உற்பத்தியாகி கைகளுடைய முழுமையான இயக்கம் வரை நம்மை பலப்படுத்துகின்ற ஒரு அருமையான மருந்தாக இதை சொல்லலாம். இதை ஒரு தகுந்த மருத்துவ ஆலோசனையோடு அல்லது ஒரு மூலிகை தேநீராக தொடர்ந்து பயன்படுத்தும் போது கழுத்து, கைகளுடைய தேய்மானம், நரம்புகளுடைய பலவீனம் சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்து முற்றிலுமாக நம்மால் விடுதலை அடைய முடியும்.
ShreeVarma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.